இருக்கீங்க? இந்த குல்லா, சொட்டரு, காதில் இந்த பஞ்சு வச்சுக்கிறது எல்லாமே பண்ணிக்கிறீங்களா? ஹெல்த்தை ரொம்பவே வந்துட்டு டேக் கேராக பார்த்துக்கோங்க. ஓகே குட். எல்லோரும் ஃப்ரீயாக இருப்பீங்களா? பேசலாமா? பேச ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்லட்டுமா? காலையில் தூங்கிக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு இன்றைக்கி கொஞ்சம் பேக் பெயின் இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தூங்கிக்கிட்டு இருக்கேன். வெளியில் திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. பாம்பு பாம்பு அப்படின்ற மாதிரி, இல்லை சும்மா நார்மலாகவே சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சு. ஒரு அக்கா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. சரி ரைட் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தேன். வெளியே போய் பார்த்தா அந்த அக்கா வந்துட்டு கை கொழ கை குழந்தையோட நின்றுட்டு இருந்தாங்க. அதில் என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா எங்கள் வீட்டுக்குள்ளக்க வந்துட்டு தம்பி கீழே விளாண்டுக்கிட்டு இருந்தான். நான் மாடியில் வெயில் இப்போ தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த குஷன்லாம் காய போட போயிருந்தேன். பார்த்தா வந்துட்டு பாம்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அக்கா உண்மையிலே பாம்பா? அந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு நிறையா பாம்பு நிறையா வந்து வந்ததும் போயிட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. நானும் ஒரு தடவை பார்த்தேன். அது வந்துட்டு நான் பார்த்தது கொஞ்சம் நீளமாகவே இருந்துச்சு. அதோட சரின்னு சொல்லிட்டு அந்த அக்கா என்ன பண்ணாங்க, அந்த ஒரு தார்பாய் மாதிரி இருந்துச்சு அவங்க வீட்டு வாசலில். அந்த தார்பாய் கீழே தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட பார்த்தா கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். தலை மட்டும் தெரிஞ்சிச்சு. ஆனால் வந்துட்டு ரொம்பவே குட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது குட்டியாக இருக்கிற பார்த்து, அக்கா இது ஓனாவாக இருந்திருக்க போது, நீங்கள் சும்மா சொல்லாதீங்க பாம்புன்ட்டு அப்படின்னு. இல்லைம்மா உண்மையிலே பாம்பு தாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன் நைன் ஒன் த்ரீ அந்த நம்பருக்கு கால் பண்ணோம். கால் பண்ணால் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணிட்டு ரெண்டு நம்பர் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நம்பருக்கு கால் பண்ணோம். கால் பண்ணால் அந்த நம்பர் வந்துட்டு நாட் ரீச்சபிள்ன்ட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு நம்பருக்கு கால் பண்ணால் அது டெல்லி நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதோட சரி இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேறு யாருக்காச்சும் சரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணோம். ஏன்னா கை குழந்தையோட எவ்வளோ நேரம் அந்த அக்கா வெளியவே நின்றுட்டு இருப்பாங்க. அது பாட்டில் வீட்டு உள்ளக்க போயிடுச்சுன்னா கண்டே பிடிக்க முடியாதுல்ல. அந்த ஒரு ரீசன்னால் அந்த அக்கா வந்துட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சரி வேண்டாம் அப்புறம் வேறு யாருக்கு ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு தீயணைப்புத்துறைக்கு கால் பண்ணியிருந்தோம். அது ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் அவங்க வந்துட்டு வெரிஃபிகேஷனுக்கு வந்துட்டு ஒரு லொக்கேஷன் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, யார் என்ன எல்லா டீட்டெயிலும் கேட்டிருந்தாங்க. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சென்ட் பண்ணி விட்டோன்னே ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்தில் வந்துட்டாங்க. கால் மணி நேரத்தில் ஒரு பெரிய பைக்கில் ரெண்டு போலீஸ் வந்து, ஃபயர் ஃபயர் போலீஸ் வந்து அசால்ட்டாக அவங்க வந்துட்டு அவ்வளோ தைரியமாக வந்துட்டு அந்த பாம்பை பிடிச்சது பார்க்குறதுக்கே கொஞ்சம் எப்பா பரவாயில்லையே, பாம்பு அப்படின்னாலே படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க அதுக்குன்னு படிச்சிருக்காங்கல்ல, அதனால் அசால்ட்டாக வந்துட்டு பிடிச்சி பிடிச்சாங்க அந்த பாம்பை. அப்படியே அந்த அந்த தார்பாயில் கிளச்சி பார்த்தாங்க. கிளச்சி பார்க்கும்போது அது எங்கேயும் ஓடலை. அந்த ரெண்டு பெரிய கொம்பு மாதிரி இருந்துச்சு. அந்த கொம்பில் வந்துட்டு முனையில அப்படியே லாக் போடுற மாதிரி இருந்துச்சு. அந்த பாம்பு எடுத்து அப்படியே லாக் போடுற மாதிரி இருந்துச்சு. அதோட அதை லாக் போட்டோடனே அந்த பாம்பு நல்லா மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டோடனே ஒரு பை மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பை மாதிரி வச்சுருந்தது அந்த பைக்குள்ளக்கு போட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஃபோன் நம்பர் சைன் மட்டும் வாங்கிக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பக்கத்துல எல்லாம் இருக்கவங்க காசெல்லாம் கேட்டுற போகிறாங்க, அம் பெரிய அமௌண்ட்டு கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க எதுவுமே கேட்கல. ரொம்பவே நல்ல குணங்களாக இருந்தாங்க. வந்து சாஃப்டாகவே வந்து அந்த பாம்பை ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த அக்காவுக்கு அப்போ தான் வந்துட்டு ரொம்பவே நிம்மதியாகவே இருந்துச்சு. கை குழந்தைய வச்சுருக்காங்கல்ல, வீட்டில் யாருமே இல்லை, ஹஸ்பண்டு யாருமே கிடையாது, எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தானே ஹெல்ப் பண்ணணும். இந்த மாதிரி தான் நீங்களும் அக்கம் பக்கத்தில் எதனாச்சும் ஒன்று ப்ராப்ளம் இருந்தால் எனக்கு என்ன அப்படின்ட்டு வீட்டில் உட்காராதீங்க. நம்ம இன்றைக்கி நம்ம யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணோம்னா நாளை பின்ன நம்மளுக்கு எதனாச்சும் ஒன்றுனா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் வேணும். அதனால் வந்துட்டு அவங்கக்கிட்ட நம்ம பகச்சிக்கிறதோ. ரெண்டாவது அங்கே வந்துட்டு நாங்கள் அந்த மாதிரி நான் ஒரு நாலஞ்சு பேர் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தார். எங்கள் வீட்டில் யார் வீட்லையுமே ஜென்ஸ் கிடையாது, எல்லாருமே ஒர்க்குக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் உள்ளே போகல, அவங்க வீட்டு உள்ளே போகல. பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். அவர் ரெண்ட்டுக்கு இருக்கார் பக்கத்து வீட்டில். அவர் என்னென்னா என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கவே இல்லை. ஆனால் அவருக்கு தெரியுது, இங்கே நடக்கிறது எல்லாமே தெரியுது. ஆனால் யாரோ ஏதோ அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருந்தார். அதை பா பார்க்கோனே என்னடா இது இப்படிலாம் இருக்காங்க மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு அக் ஒருத்தவங்க ஒரு கை குழந்தையோட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்த வந்துட்டு அந்த பாம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? ஆனால் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்காங்களே மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. நல்லபடியாக அந்த பாம்பை பிடிச்சிட்டு போனது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
அதே மாதிரி தான் நான் பக்கத்தில் இப்போ பக்கத்துலலாம் நிறையா அக்காங்கெல்லாம் இருப்பாங்க, நானும் இருப்பேன். எனக்கு ஒன்றுனா அவங்க வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். இப்போ எனக்கெல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு இந்த ரொம்பவே முடியாமல் போச்சு. அப்போல்லாம் வந்துட்டு எனக்கு பக் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் அவங்களோட உதவி நம்மளுக்கு எப்பயுமே வேணும். அதனால் வந்துட்டு யாரையுமே நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே யாரும் நினைக்காதீங்க. ஒருத்தர் சமூகம் அப்படின்றது நம்ம எல்லாருமே சார்ந்து தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது அந்த ஒரு ரீசன்னால். இப்போ வந்துட்டு காய் இல்லாமல் நம்ம சமைக்க முடியுமா? ஒரு பால் பாக்கெட் இல்லாமல் நம்ம பால் போட முடியுமா? எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஒருத்தர் தயார் பண்ணுறாங்களே, நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கிறோம், அது வந்துட்டு ரெண்டாவது. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம சமூகத்தில் வந்துட்டு சார்ந்து தான் இருக்கோம். அதனால் இவங்க யாரோ நம்ம யாரோ அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு ஹெல்ப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இது வந்துட்டு ரொம்பவே முக்கியம்னு தான் சொல்லுவேன். எல்லாரும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பேசுகிறது எதனாச்சும் உங்களுக்கு தெரியுதா? சொல்கிறது புரியுதா? அப்படி எதனாச்சும் புரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க நிறைய பேர். ஆனால் வந்துட்டு இன்னும் நிறையா ரீச் ஆகலை. நிறைய பேர் ரீச் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரீச் ஆகிடும். ரீச் ஆகுது அப்படின்னா நான் வந்துட்டு நீங்களே நம்ம சேனலை பார்த்துட்டே இருப்பீங்க. கொஞ்சம் நல்ல நல்ல தகவலாக தான் கொடுத்துக்கிட்டு வரேன்னு நினைக்கிறேன். அப்படி கொடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு நினச்சாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சும்மா ஆடுறது பாடுறதெல்லாம் வீடியோ போடுறாங்க, அது ரைட்டு. அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஒர்த்தானதாக கொஞ்சம் வீடியோ போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க வேலைகள் பற்றி நம்ம சொல்லுவோமா? வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறையா ட்ரை பண்ணேன். ஆனால் வந்துட்டு என்னோடய ஹெல்த்து வந்துட்டு எனக்கு என்னன்னு தெரில, ஒத்துக்கலை. ஏன்னா நான் ஹெல்த் வந்துட்டு ஒத்துக்கலை, அதனால் வந்துட்டு நான் எதுவுமே செய்கிறதில்ல. உங்களுக்கு ஹெல்த்லாம் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்யுங்க. என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே எவ்வளவோ இருக்குது. நம்ம இன்னும் கூட நிறையா கோர்ஸ் படித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டிலேருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி செய்யலாம். இல்லையா சும்மா கிளாஸ் மாதிரி ஒரு ஒன் வீக் டூ வீக் இந்த மாதிரி கற்றுக்கிட்டு வந்து நம்ம செய்யலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு அவசரப்பட்டு நம்ம முடிவெடுக்கக்கூடாது. ஒரு கோர்ஸ் படிக்கிறோம்னாலும் அதை பற்றி நிறையா இப்போ கூகுள்லேயே நிறையா இருக்குது. நம்ம சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி கூகுள்லேயே நம்ம சர்ச் பண்ணி அதை வந்துட்டு நம்ம இது பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படின்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கோர்ஸ் கற்றுக்கோங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் வீட்டில் சும்மா தானே இருக்கோம், எதனாச்சும் ஒரு கோர்ஸ் படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டைலரிங் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டைலரிங் கற்றுக்கிட்டே இருக்கும்போது தம்பி கன்சீவ் ஆயாச்சு. மிஷின் வாங்கிட்டேன். மிஷின் வாங்கி சும்மா ஓரலாக வந்துட்டு யூடியூப்லேயே வீடியோ பார்த்து நான் டைலரிங்லாம் நான் ஓரளவுக்கு நல்லா ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு நல்லா பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே ஒயர் வாங்கி ஒயர் கூட போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒயர்லாம் வாங்கி கொஞ்சம் ஹோல்சேல் ஷாப்பில் மாதிரி வாங்கி அப்புறம் ஒயர் கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஹண்ட்ரடு கூடைக்கு மேலேயே நான் போட்டிருப்பேன். ஒயர் வந்துட்டு ஒயர் கூடலாம் நல்லா டிசைன் டிசைனாக போட்டுட்ருந்தேன். சரி அதுக்கப்புறம் சரி இது வந்துட்டு எனக்கு கை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி வேறு எதனாச்சும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் கேப் விட்டு மறுபடியும் டைலரிங் ஆரம்பித்தேன். டைலரிங்கில் வந்துட்டு நம்ம நார்மலாக ஒரு ஓரம் அடித்து கொடுத்தாலே இல்லைன்னா வந்துட்டு நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாலே ஒரு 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 நார்மல் சுடிதாருக்கே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி வாங்கினோம்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு சுடிதார் பத்து சுடிதார் வாங்கினோம்னா ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரடு ஏதோ ஒரு கை செலவுக்கு ஆயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தைச்சேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வீட்டில் இருக்க வேலையே உனக்கு சரியாக இருக்குல்ல, பத்தாததுக்கு உனக்கு ஒரு ஹெல்த் உடம்பு கூட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா சரி நம்ம கையில் கண்டிப்பாக காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அரிசி மாவு கோல மாவுலாம் வா அரிசி மாவு அரிசி மாவுனா இட்லி தோசை மாவு, அப்புறம் அதுவும் டெய்லியும் அரைச்சி அரைச்சி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் நம்ம சம்பாதிக்கலாம். அப்புறம் எனக்கு அது வந்துட்டு சரியான யாருமே பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது சப்போர்ட்டு. அதோட சரி ஓகே இது நம்மளுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், கோல மாவு கோல மாவு ஒரு மூட்டை வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபா இந்த மாதிரி. அதை வந்துட்டு நம்ம டபுள் மடங்கு கண்டிப்பாக நம்ம லாபம் எடுக்கலாம். அதோட சரின்னு சொல்லிட்டு கோல மாவு கோல மாவு மூட்டை தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் நம் ரேஷனில் கொடுக்குறாங்களா அந்த பச்சரிசி மிக்ஸ் பண்ணி அப்படியே கோல மாவு அரைச்சி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். வீட்டில் நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் வந்துட்டு எவ்வளோ தான் சம்பாரித்து கொடுத்தாலும் நம்ம சம்பாத்தியம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அவர் நான் எது கேட்டாலும் வாங்கி தருவார், எல்லாமே ஓகே, பயங்கர சப்போர்ட்டிவ் தான் சப்போர்ட்டிவ் தான். இருந்தாலும் நம்ம கையில் காசு வேணுமே அப்படின்ற ஒரு ரீசன்னால், நம்ம சம்பாதிக்கணுமே அப்படின்ற ஒரு ரீசனால் சரி அதை பண்ணேன். அதுவும் வந்துட்டு என்ன என்னாச்சுன்னா தூக்கிட்டு வர்றதுக்கு இப்போ வண்டியில் வச்சு தூக்கிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு சேவிங்காக இருக்குது. ரெண்டாவது நம்ம ஆட்டோலலாம் வச்சு நம்ம தூக்கிட்டு வந்தோம்னா அதுக்கே வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸு ஆட்டோவுக்கே. அப்போ எப்படி பார்த்தாலும் வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி கிட்டே ஆகிடுது. அப்புறம் அந்த பேக்கெட்டு அது இதுன்னு பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டே ஆகிடுது. அப்புறம் அதில் வந்துட்டு நம்மளுக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் தான். அதை நம்ம மூட்டையை விற்று முடிக்கிறதுக்கே ஒரு மாதம் கிட்டே ஆகிடும். அதனால் அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட்டில் இருந்தேன்.
சரி வேறு எதனாச்சும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டே இருக்கும்போது அப்புறம் திடீர்னு வந்துட்டு செ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன பார்த்தேன்னா பேக்கிங் கோர்ஸ் பார்த்தேன். பேக்கிங் கோர்ஸ் பார்த்தேன். சரி ஓகே, வீட்டில் தான் இருக்கோம், நம்ம எதனாச்சும் ஒன்று கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங் கிளாஸ் போய் கேட்டேன், விசாரித்தேன். விசாரித்ததில் உண்மையிலேயே வந்துட்டு எனக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கெலாம் வந்துட்டு பேக்கிங் கோர்ஸ் சொல்லி தந்தாங்க. எதுனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சர்டிஃபிகேட்டோட சொல்லி தந்தாங்க. சரி ஓகே நம்ம படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டோடு தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங் கோர்ஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஒரு வாரம் வந்துட்டு காலையில் நைன் நைன் ஓ கிளாக் போனேன்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகிடும். ஃபுல்லாக பேக்கிங் கோர்ஸ் ஒரு ஒரு ஒன் வீக் அப்படியே கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு என்ன பண்ணேன், அதோட திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். அதோட திங்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கிட்ட காலி ஆகிடுச்சு. ஆனால் ஓவன் வாங்காமலே இவ்வளோ அமௌண்ட்டு காலியாச்சு பேசிக்காகவே. ஒரு ஒரு பொருளும் வந்துட்டு ரொம்ப ரேட்டு ரொம்ப காஸ்ட்லி பேக்கிங் ஐட்டமில். அதோட சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் நான் பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து வீட்டிலே பிள்ளைங்களுக்கு வரைக்குமே செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் யாருக்கு பர்த்டே வந்தாலும் அப்படியே சும்மாவே பண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி இருந்தேன். சரி நம்ம டேஸ்ட்டு பிடிச்சி நாளை பின்ன வாங்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு இந்த சும்மாவே அப்படின்றதுனாலயே வந்துட்டு அந்த அப்படியே ஃபுல்லாமே அமௌண்ட்டும் காலியாக போச்சு. ஏன்னா அந்த ப்ராடக்ட்லாம் வாங்கியிருந்தேன்ல, ஓவன் வாங்காமலே வீட்டிலேருந்தே அந்த குக் என்ன சொல்கிறது அடுப்புலேயே வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன், குக்கர்லேயே. அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் எக் பீட்டர் வந்துட்டு நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அது என்ன ஆகிடுச்சு, ரிப்பேர் ஆகிடுச்சு. ஐயோ ரிப்பேர் ஆகி போனோன்னே எக் பீட்டர் தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அதில். அதுவே ரிப்பேர் ஆகி போ போனோன்னே நான் எங்கேருந்து நான் பேக்கிங் செய்ய முடியும்? சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடுவில் வந்துட்டு என்ன ஆகிடுச்சு, ஸ்வீட் அண்ட் சேவரிஸ் கிளாஸ் ஒன்று போட்டிருந்தாங்க அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். இதெல்லாம் வந்துட்டு எங்கேயுமே கற்றுக் கொடுக்காத ஒரு கோர்ஸு ஸ்வீட் அண்ட் கே சேவரிஸு. சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே போட்டிருக்காங்களே, ஓகே கண்டிப்பாக நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போய் கற்றுக்கிட்டேன். அதை கற்றுக்கிட்டா ரொம்பவே எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம வந்துட்டு அதை நம்ம வீட்லேயும் நம்ம பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுக்கு எதனாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் நம்மளே வந்துட்டு செய்யலாம். ஏதாச்சும் ஆர்டர் எடுத்து கூட நம்ம செய்யலாம். இருந்தாலும் அதில் சூப்பராக எனக்கு எல்லாமே நல்லா புரிகிற மாதிரி தான் எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. ஸ்வீட் அண்ட் சேவரிஸில் நல்லா வந்துட்டு நாலேஜாகவும் நல்லா நம்மளுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி நல்லாவும் பேசினாங்க. அதையும் கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு பெரிய லெவலில் நம்ம வந்துட்டு எதையும் பெருசாக நம்ம வாங்குற மாதிரிலாம் இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஓரலாக நம்ம செய்யலாம். சரி ஓகே சொல்லிட்டு அதையும் நான் வீட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கற்றுக்கிட்டேன். நடுவில் மறுபடியும் உடம்பு எல்லாமே கற்றுக்கிட்டு கொஞ்சம் நம்ம உடம்ப கொஞ்சம் டைட் பண்ணிட்டு என்ன என்னோடய ப்ளஸ் மைனஸ் என்னதுன்னா, ஒரு கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா அதிலே ஃபுல் ஃபோக்கஸும் போயிடுது. இப்போ யூடியூப் அப்படின்னா யூடியூப் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டோன்னா அதில் எவ்வளோ ரீச் ஆகிருக்கு, அதை எப்படி நம்ம முன்னு முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா வீடியோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு தொழில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதில் வந்துட்டு ஃபுல்லாக எந்த நேரமும் அதுவே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோக்கஸ்ஃபுல்லாக அது மேலே போகிறதுனால பிள்ளைங்கள பார்க்கறது, அப்புறம் ஹஸ்பண்டை பார்க்குறது, அப்புறம் வீட்டை பார்க்குறது எல்லாத்துலேயும் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் குறைஞ்சிருது. குறைஞ்சதுனால ரெண்டாவது நம்ம ஹெல்த்தும் வந்துட்டு கொஞ்சம் செட் ஆகலை. அதோட சரி எதுவுமே வேண்டாம், ரிலாக்ஸாக வீட்டில் அமைதியாக உட்காந்து பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்ற ஒரு நினப்பில் இருந்தேன். அதோட சரி ஓகே, சரி ஃபோன் தானே கையில் வச்சுருக்கோம், ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கோம், சரி யூடியூப்பாச்சும் யூடியூப்பில் ஒரு நல்ல நல்ல வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் சம்பாதிக்கலாம் போல் அப்படின்னு நினச்சிட்டு யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு யூடியூப்பில் இருக்க வழிமுறைகள்லாம். ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணணுமா, ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணுமா, அப்புறம் மூவாயிரம் மணி நேரம் வாட்ச் அவர் இருக்கணுமா, அப்புறம் தொண்ணூறு மில்லியன் பேர் பார்த்துருக்கணுமா, இப்படிலாம் இருந்தால் தான் மானிட்டேஷன் ஆகுமா நம்ம சேனல். அதோட சரி ஓகே, இது என்னைக்கு ஆகுறது, நம்ம என்னைக்கு நம்ம மானிட்டேஷன் வாங்குறது அப்படின்ற மாதிரி இருக்குது, அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களை மாதிரி சப்ஸ்கிரை பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஓவரால் வந்துட்டு மானிஷ் மா நம்ம சேனலில் வந்துட்டு மானிட்டேஷன் ஆகும். மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா அதில் வர இன்கம் வச்சு ஒரு நல்ல ஒரு கேமராவோ, நல்ல ஒரு கேமரா ஃபோனோ, இல்லை ஒரு இந்த கேமரா எடுக்கிற அந்த ஸ்டிக்கு, அந்த ஸ்டாண்டு, அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு அந்த மிஷினு எல்லாமே ஓவரால் வாங்கிடலாம். அதனால் சரி ஓகே, இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கேன், அப்படியே இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். இருக்கிற சாதாரண ஒரு பன்னெண்டாயிரம் ஃபோனு, அந்த ஃபோனே என்னை பொறுத்த வரைக்கும் பெருசுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எதையுமே வந்துட்டு பசங்க என்ன பண்ணுவாங்க, ப ஃபோன் பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு போட்டு உடச்சிருவாங்க. அந்த மாதிரியே இருந்துச்சு சின்ன வயசில். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் ஃபோன் கொடுக்கறதில்ல. அதோட ஒரு கட்டத்துக்கு மேலே நான் ஃபோன் கொடுக்கறதில்ல. அதோட சரின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அதோட இந்த ஃபோனை வச்சு நானே எதனாச்சும் ஒரு யூடியூப்பில் என்னதுன்னா கொஞ்சம் நல்லா ஒரு மெடிசன் மாதிரி கொடுக்கலாம். இல்லை மெடிசன் மாதிரினா மெடிசன் கிடையாது, எப்படின்னா வந்துட்டு நான் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனப்போ நான் என்னென்னலாம் சாப்பிட்டு நான் சரி பண்ண உடம்ப, கற்பூரவள்ளி, அப்புறம் க க கற்றாழை, துளசி, அப்புறம் மிளகு, சீரகம் இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருள்லாம் வச்சு கூட என் உடம்ப கொஞ்சம் நான் கேர் பண்ணிப்பேன். அடிக்கடிக்கு கொஞ்சம் ஸ்டொமக் பெயின் அடிக்கடிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டயத்துலலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள பொருட்களையே வச்சு என் ஹெல்த்தை வந்துட்டு கொஞ்சம் சரி பண்ணிப்பேன். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை முடியல அப்படின்னா கண்டிப்பாக நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன். இல்லை நார்மலாகவே எனக்கு வந்துட்டு சரியாயிடும், வீட்டில் இருக்க நார்மல் பொருளை வச்சு சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு ரொம்ப உடம்பு முடியாமலாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல நல்ல ஃபுட்டாக சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்துட்டு என்னதுன்னா எனக்கு வந்துட்டு சப்போர்ட்டுக்கு இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, நான் சமைக்கிறேன் அந்த மாதிரி சமைச்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் சரி என்ன பண்ணுறது, பசங்களாம் குட்டி குட்டி பசங்க, ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிடுவாங்க, நம்ம ஒரு ஆள் மட்டும் தானே இருக்கோம். ஸ்டாண்ட் வாங்கிட்டு தான் அதெல்லாம் பண்ணணும். அது வரைக்கும் என்னத்தையாச்சும் ஒன்று வீடியோ வந்துட்டு என்னால் கொடுக்க முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க வேண்டியது தான் வீடியோ. சரி ஓகே மக்களே, எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் வந்துட்டு பிடிச்சிருந்துச்சி இல்லை நல்லா கொஞ்சம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டிவாக ஃபீல் பண்ணுவேன். ஓகே தாத்தா பை, டாட்டா பை பாய்.